உலகம் முழுவதும் அதிவேக இன்டர்நெட் சேவை வசதியினை வழங்கும் வலையமைப்பாக Starlink விளங்குகின்றது. இதனூடாக பொதுவான சேவை விநியோகங்களுக்கு அப்பாற் சென்று கஷ்ட பிரதேசங்களிலும் மிகவும் சிறந்த சேவை வசதிகளை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிட்டுகின்றது. உலகின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான ஈலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் திட்டமாக விளங்கும் Starlink நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இதற்கு முன்னர் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
Starlink අපි ඔක්කොම අවශ්‍ය රෙගුලාසි
ஸ்டார்லிங்குக்கு தேவையான வசதிகள் அனைத்தையும் நாம் வழங்கியுள்ளோம். நாம் அனுமதி பத்திரத்தையும் வழங்கியுள்ளோம். தேவையானவற்றை சுங்கத்தின் ஊடாக விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஏற்கனவே Starlink டிவைசஸ் பத்து ஊடாக முன்மாதிரி திட்டத்தின் கீழ் பத்து பேருக்கு இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் டேஷ்போர்டு ஒன்றை அவர்கள், அதாவது அரசாங்கத்திற்கு, அரச பாதுகாப்பு திணைக்களத்திற்கு காண்பிக்க வேண்டும். அதனை காண்பித்ததும் இந்த மாத இறுதி அளவில் Starlink சேவையை முழு நாட்டிற்கும் வழங்கக்கூடிய வகையில் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
දෙන්න පුළුවන් විදිහට ඒ කට්ටිය කටයුතු කරයි කියලා.